வணக்கம் மக்களே. சுமார் 400 ஆண்டுகளுக்கு முன் வேளாங்கண்ணியிலிருந்து நாகப்பட்டினத்திலிருந்த ஒரு பண்ணையாருக்கு இடையர்குல சிறுவன் ஒருவன் பால் கொண்டு சென்றான். வெயிலின் தாக்கத்தினால் சோர்வடைந்த சிறுவன் அங்கிருந்த குளத்தின் அருகில் இருந்த ஒரு ஆலமரத்தின் அடியில் சற்று ஓய்வெடுத்தான். வேளாங்கண்ணியில் குடியிருக்க தகுந்த நேரம் பார்த்து கொண்டிருந்த நம் அன்னை மரியாள் தன் மகனுடன் அந்த சிறுவனின் முன் சென்று நின்றாள். மகனே, என் குழந்தைக்கு கொஞ்சம் பால் தருவாயா என்று விண்ணக புன்னகையுடன் அழகு தமிழில் பேசி தன் விந்தையை ஆரம்பித்தாள். பண்ணையாரின் வீட்டிற்கு சென்ற பொழுது பாலின் அளவு குறைந்ததால் அவன் கடின வார்த்தைகளை கேட்க வேண்டியதாயிற்று. சிறுவன் பால் கொடுத்தது தனது குழந்தைக்குத்தான் என்பதை அன்னை மரியாள் நிரூபிக்க அளவு குறைந்த பால் அருவியென பொங்கி வழிந்தது. அதன் பிறகு என்ன நடந்தது என்பதை அறிய நம்முடைய Catholic Christian TV சேனலில் மாதா குளம் என்ற தலைப்பில் ஒரு வீடியோ உள்ளது. அதை முழுமையாக பாருங்க.